Hi hello welcome to Suvaiyodu Samayal. எனக்கு என்ன சமையல்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சவ் சவ் இருந்தது, அதை எடுத்து போட்டு, சவ் சவ்னா பெங்களூர் கத்திரிக்காய், அது போட்டு ஒரு சாம்பாரும் மு முள்ளங்கி கீரை கிடச்சிதுங்க. நேற்று வந்து போட்டிருந்தேன் இல்லையா, ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். முள்ளங்கி கீரை வந்து தோட்டத்து இது கீரை காய்கறியில் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு முள்ளங்கி கீரை வித் மு முள்ளங்கியோடு கிடச்சிது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எல்லா வெஜிடபிளுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷுங்க. அது நான் வாங்கிட்டு வந்தேன். சரி, அந்த முள்ளங்கி கீரை வந்து ரொம்ப வருஷம் ரொம்ப நாளாச்சு, எனக்கு தெரிஞ்சு வருஷமே ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் சாப்பிட்டு ஊர்லலாம் எங்கள் எங்கள் வீட்டு கழனி தான் சொல்லுவோம் நாங்கள், நிலத்துலையே விளையும். அப்போது நாங்கள் இந்த முள்ளங்கி கீரையெல்லாம் நிறைய சாப்பிடுவோம். இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள கீரைங்க. இதை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் வந்து இந்த கீரையை சமைக்கலாமா அப்படிலாம் நான் வீடியோவில் பார்த்துருக்கேன் நிறைய யூடியூப்லலாம். நிறைய பேர் மாட்டுக்கெல்லாம் கொடுத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பட் ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப வந்து உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நீரெல்லாம் வெளியில் தள்ளுற சக்தி ரொம்ப அதிகங்க இந்த கீரைக்கு. இந்த கீரையை வந்து தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலாக அந்த தண்டுலேயே பார்த்தீங்கன்னா அந்த முள்ளங்கி கீரையில் அந்த பாலக் மாதிரி ஒரு கோ காம்போடு தான் இருக்கும் இந்த கீரையும். அதில் வந்து அந்த தண்டே நீங்கள் உடச்சிங்கன்னா நீர் தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள கீரை, இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பட் லைட்டாக ஒரு மாதிரி சிறு கசப்பு இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். பட் ஆனாலும் அவ்வளோ நல்லதுன்றப்ப நம்ம சாப்பிட்ணும் இல்லையா? நம்ம உடம்புல எவ்வளவோ கெட்ட நீர்லாம் இருக்குது. அதை வந்து வெளியேற்றுறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சோர்ஸ்னால் ஒரு இயற்கை முறையில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீரையில தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இதை நல்லா பொடியாக முதலையே வாஷ் பண்ணிவிட்டு கீரையை எப்பயுமே நறுக்குங்க. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா நறுக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு கீரையை அலசி வாஷ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வாஷ் பண்ணக்கூடாது. கீரையை வந்து அதில் இருக்க சத்தெல்லாம் வெளியில் போயிடும். எப்பயுமே கீரையெல்லாம் நல்லா அலசி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நறுக்குனிங்கன்னா அதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நம்ம இதுவில் போட்டுக்கலாம். அந்த கீரைக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் போட்டு நல்லா வறுத்துக்கிறேங்க. வேர்க்கடலை ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வேர்க்கடலை பொடி போட்டு தான் நான் கலர போகிறேன். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஜஸ்ட் இந்த பொரியல் மாதிரினா அந்த பூண்டு தட்டி போட்டு அப்படிலாம் பண்ணலாம். பட் அது வந்து அது நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வேகணும். இந்த கீரையை பொறுத்தவரை நல்லா வேகணும். அதுதான் இங்கே பெரிய ப்ளஸ் மைனஸே. மற்ற கீரைங்கள்லாம் நம்ம போட்டு கொஞ்ச நேரத்துக்குலாமே அது வெந்துடும். இந்த கீரை அப்படி வேகாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் அந்த தண்டு. அதனால கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அதுக்காக தான் இப்போ வந்து நான் வேர்க்கடலையை நல்லா இந்த மாதிரி சிகப்பாக வறுக்க வறுத்துருங்க. வேர்க்கடலையை பொறுத்தவரையிலும் நல்லா வறுத்துட்டா தான் அதோட ஃப்ளேவர் வந்து வெளியில் வரும். இந்த மாதிரி நல்லா வறுத்துருங்க. கூடயே மிளகாவும் ஒரு நாலு வள வத்த மிளகாய் போட்டு வறுத்துட்டேன் நான். வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதை வந்து நல்லா அந்த தோல் நீக்கிட்டு பவுடர் பண்ணிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். நெக்ஸ்ட்டு சாம்பாருக்கு வந்து நான் ரெடி பண்ணுறதுக்காக பாத்திரம் வச்சுருப்பேன். இந்த கீரையை வந்து வேக வைக்கிறதுக்காக நான் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலன்னா ஃபஸ்ட்டே அது கொஞ்சம் வேகணும் கொஞ்சம் நேரம். அது தண்ணியை ஊற்றிட்டு அதில் லைட்டாக உப்பு போனால் நான் உப்பு போட மறந்துட்டு திருப்பி அந்த தண்ணியிலேயே உப்பு போட்டுடணும். ஏன்னா அதுக்கப்புறமா கீரையில் போட்டால் எப்பயுமே கீரையில் த ஒதுங்கி ஒதுங்கி நின்றுடும் உப்பு. அதனால் தண்ணியில் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப உப்புலாம் ஏற்றுக்காது இந்த கீரைங்க. கீரையை பொறுத்தவரையிலுமே உப்பு நிறைய போட தேவை கிடையாது, கொஞ்சமாக போட்டாவே போதும்.
உப்பு போட்டுட்டு இந்த கீரையை நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது வேகட்டும். ஒரு பக்கம் அது இருக்கட்டும், அது அது பாட்டுன்னு வேகட்டும். அது எப்படி பார்த்தாலும் ரொம்ப நேரம் ஆகுங்க வேகத்துக்கு. அந்த தண்ணி நம்ம ஊற்றின தண்ணி அது அதுலேயே அப்படியே சுண்டிடணும், வேஸ்டெல்லாம் பண்ணக்கூடாது. அதனால் அந்த தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது சாம்பாருக்கு ரெடி பண்ணுறது. ஆஸ் யூஷுவல் சாம்பார் என்னோடய ஸ்டைலுங்க. சாம்பார் எத்தனையோ வகையெல்லாம் வைக்கலாங்க. நிறைய பேர் நிறைய ஸ்டைல் கற்றுக்கிட்டாங்க. என்னோடய ஸ்டைல் எப்படி வைக்கிறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இப்படி தான் எப்பயுமே சாம்பார் வைப்பேன். இது மாதிரி வச்சா எனக்கு வந்து அது கெட்டு போகாது, அப்படியே இருக்கும் கொஞ்சம். அதனால் நான் இப்படி வைப்பேன். கொஞ்சம் காய் வதக்கி தான் வைப்பேன். அது மாதிரி பாருங்கள். நெக்ஸ்ட் எல்லாம் நியூ இயர்க்கு ரெடி ஆகிட்டிங்களா? நியூ இயர் வரப்போகுது. Next two thousand twenty five வரவேற்கிறதுக்காக எல்லோரும் தயாராகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் ட்ரெஸ் எல்லாம் வாங்குவீங்களா என்னன்னு தெரியல. ட்ரெஸ்ஸு வா ஆக்சுவலாக நியூ இயர்னு என்னோடய பர்த்டேவும் சேர்ந்து வரதுனால எனக்கு வந்து அது ஒரு ப்ளஸ் மாதிரி. எனக்கு நியூ இயரும் கொண்டாடின மாதிரி இருக்கும், என்னோடய பர்த்டேவும் கொண்டாடின மாதிரி இருக்கும். அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் நியூ இயர்னாவே. மோஸ்ட்லி வந்து நியூ இயருக்கு புது ட்ரெஸ் தான் போடுவேன். ஏன்னா நமக்கு பர்த்டேவும் சேர்ந்து வருது இல்லையா, அதனால் நமக்கு வந்து அது கிடச்சிரும், பிரச்சனை இருக்காது. எல்லோரும் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிங்களா? நெக்ஸ்ட் இந்த கேலண்டரை கிழிக்கி கிழிப்போம் பார்த்தீங்களா? ஒரு ஒரு நாளாக கிழிச்சு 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 கீழே போடுவோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பர் காலி ஆகிடும். அந்த பேப்பர் காலியானது நேத்தி தான் அது உணர்ந்தேன் நான். எவ்வளோ பேப்பர்ஸை கிழிச்சு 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 ஒரு வருஷம் ஃபுல்லாக போட்டிருப்போம் நம்ம. ஆக்சுவலாக அதில் வந்து ஒரு இந்த வைத்தியம்லாம் போட்டிருப்பாங்க, சின்ன சின்னதாக ரெண்டு லைன் மூணு லைன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லோரும். அது ஆனால் படிப்போம், யாருமே அதை செய்ய மாட்டோம். அதை கிழிக்க சொல்ல அதில் என்ன போட்டிருக்காங்கன்னு ஒரு படி படிச்சுட்டு தான் அதை தூக்கி கீழே போடுவோம். இது எத்தனை பேர் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? ஆக்சுவலாக நான் அப்படி தான் பண்ணுவேன். அந்த கேலண்டர் கிழிக்க சொல்ல தான் நேற்று அந்த மைண்டில் எனக்கு தோணுச்சு. நம்ம எல்லா பேப்பரையும் கிழிச்சிட்டு ஒன்று ஒன்றா படிச்சுட்டு வந்திருப்போம். பட் ஆனால் அதில் போட்டிருக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க, பண்ணவே முடியாது. பண்ணணும்னு நம்ம பண்ண இது எது ஏதோ ஒப்புக்கு எழுதி வைப்பாங்களோன்னு ஒரு டவுட் வேறு இருக்கும். சும்மா ஏதோ ஏதோ பேருக்கு நாலு வை வைத்தியம் எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து வாந்தி நிற்கிறதுக்கு வெங்காய சாறு குடித்தா வாந்தி நின்றுடும்னு போட்டுருந்தது. நிஜமாகவே யோசிச்சு பார்த்தேன், வெங்காய சாறு மோந்து பார்த்தாவே வாந்தி வந்துடும், இதை குடித்தா எப்படா வாந்தி நிற்கும்ன்ற மாதிரி ஒரு தாட் வந்தது. அதை பார்த்தப்ப தான் யோசித்தேன், இவ்வளோத்தையும் படிச்சுட்டே தான் இருக்கிறோம், ஆனால் யாரும் எதையும் செய்ய மாட்டோம். நீங்களும் அப்படி தானான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சாம்பாருக்கு வந்து காய் வதக்கிட்டு இருக்கேன். காய் ஆயில் போட்டுட்டு வெங்காயம் தக் வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு நான் அந்த சவு சவையும் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கிப்பேன். சவு சவு சுரக்காலாம், ஏன்னா சாம்பாரில் போட்டால் பெருசு பெருசாக இருந்தால் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீர் காய்கறிகள் தானே, நல்லாவே இருக்கும். ஆனால் சாம்பார்லலாம் ஊறி போய் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கின சவு சவையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குவேன். ஏன்னா அது கொஞ்சம் நீர் இருக்கிறதுனால இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொஞ்சம் வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தலைவலி அந்த மாதிரி பிரச்சனைகள், மூக்கு அடைச்சிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அதனால நம்ம கொஞ்சம் லைட்டாக வதக்கி, நீர்க்காயை பொறுத்தவரையிலும் நான் எல்லா காயுமே வதக்கிடுவாங்க. அது வதக்கிட்டு வச்சா அதில் இன்னமும் அது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். அதனால நான் கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அதில் மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டுட்டு பருப்பை கரைச்சி அதில் ஊற்றிடுவேன். பருப்பை கரைச்சி ஊற்றியாச்சு பாருங்கள். ஊற்றிட்டு அது கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நல்லா அந்த காய் வந்து அந்த பருப்போடு சேர்ந்து வேகணும். அந்த மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து வே வெந்ததுக்கப்புறமா காய் கொஞ்சம் அழுத்துனா வெந்துருச்சுன்னா புளியை கரைச்சி லைட்டாக ஊற்றிக்க வேண்டியதுதான். சாம்பாருக்கு கொஞ்சம் ஊற்றினாவே போதும். கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிட்டு கொதிக்கிட்டோம்னு சொல்லி ஆஃப் பண்ண வேண்டியது. கொஞ்சம் புளி கரைச்சிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம் கொதிக்கணும். அந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சாம்பார் வந்து கெட்டே போகாதுங்க, அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வந்து நான் வந்து எனக்கு கெட்டு போகாது. நம்ம வந்து காலையில் வச்சா கூட சாயந்தரம் வரலும் எனக்கு கெட்டு போகணும், கெட்டு போகாது. இந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம வேக வச்சு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தத்தையும் காய்கறி எல்லாம் ஒன்றா குக்கரில் போட்டு அப்படியும் வைக்கிறாங்கல்ல எல்லோரும், நிறைய பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சா டக்குன்னு கெட்டுடும். ஏன்னா வெங்காயம்லாம் வதங்கலை இல்லையா, அதனால் டக்குன்னு கெட்டுடும். சாயந்தரம் ஒரு மூணு மணி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துலேயே வெந் கெட்டு போயிடுற மாதிரி ஆகிடும் சாம்பார். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைல் இது, மற்றவங்க ஸ்டைல் எப்படின்னு நிறைய ஸ்டை நிறைய வெரைட்டி இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். சாம்பாரை பொறுத்தவரையிலும் பல வகையான சாம்பார் இருக்குது, பல வகையான ஸ்டைல் இருக்குது. இது என்னோடய ஸ்டைலுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான். இப்போ வந்து சாம்பார் தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து கீரையை எடுத்து கிளறி விடுற பாருங்கள், எவ்வளோ தண்ணி வெளியில் வந்திருக்கு பாருங்கள். நான் ஊற்றுனது கொஞ்சம் ஒரு டம்ளர் கூட இருக்காது. அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வெளியில் வந்துட்டு அது ஃபுல்லாக சுண்டணுங்க. அது ஃபுல்லாக நல்லா சுண்டி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த வேர்க்கடலையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணிக்கோங்க. இது இந்த வேர்க்கடலை ரொம்ப ஆயில் இருந்ததா என்னன்னு தெரியல, நான் கொஞ்சம் நல்லா ஓட்டிட்டேன். அப்படியே ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி பொடி பொடியாக பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பொடி பொடியாக க்ரன்ச் பண்ணி க்ரன்ச் க்ரன்ச்சிங்காக பொடி பண்ணால் நல்லா தான் இருக்கும். இது கொஞ்சம் இந்த இதுவாக தான் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சுண்டி இதை தண்ணியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அந்த பொடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் வேர்க்கடலையும் காஞ்ச மிளகா அதை போட்டு நல்லா கிளறிட வேண்டியது தான். அவ்வளோதான். இதுக்கு ஆயிலெலாம் தேவைப்படாது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன்ஸ். இதை தாளிப்பு, இந்த கடுகு மிளகாய் இதெல்லாம் தாளிப்பெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி பண்ணுவோம் நாங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையும் இதே மாதிரி தான் உப்பு தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டு நல்லா வேகட்டும்னு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம். அது முருங்கைக்கீரை டக்குன்னு வெந்துடும், அதனால் அதுக்கு ரொம்ப தேவைப்படாது. பட் முள்ளங்கிக்கீரை அப்படி கிடையாது, நல்லா வேக வைக்கணும். முருங்கைக்கீரையும் இந்த மாதிரி உப்பு போட்டு கிளறி வச்சுட்டு அந்த வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் பொடி பண்ணி அதில் போட்டு நல்லா கிளறி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் முருங்கைக்கீரை கூட. நான் இன்னொரு நாளைக்கு அதை ட்ரை பண்ணுறேன். எனக்கு முருங்கைக்கீரைலாம் இங்கே கிடைக்காது சென்னையில். எங்கேயாவது எப்போயாவது கிடைக்க சொல்ல வாங்கிக்க வேண்டியது தான். அப்படி தான் கிடைக்கும். எம் நமக்கு வந்து சொல்லி வச்சு வாங்கிட்டு வர சொன்னால் தான் கிடைக்கும். அப்படி தான் முருங்கைக்கீரையை பொறுத்தவரையிலும். ஏன்னா இங்கே நாங்கள் நம்ம இருக்கிறதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோமா, அதனால வந்து கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. எங்கேயாவது நம்ம வெளியில் போக சொல்ல பார்த்தோன்னா உடனே வாங்கிடுவேன் நான். ஏன்னா இதெல்லாம் கிடைக்காத பொருள் இல்லையா, நமக்கு அது தேவைன்றதுக்காக நான் உடனே அதை பிக்கப் பண்ணிப்பேன். இது அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி சுண்டி வந்திருக்கு பாருங்கள். எப்படி இந்த மாதிரி சுண்டி வரணும். எவ்வளோ தண்ணி இருந்தது எப்படி வதக்கிட்டேன் பாருங்கள், ஃபுல்லாக வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணியே இல்லாத இருக்க சொல்ல நம்ம வந்து அந்த கீரையை போட்டுட்டு கை, எங்கள் அம்மாலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கரண்டியில் கூட அதை கிளற மாட்டாங்க. கை போட்டு உதுத்து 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 அந்த பவுடரை போட்டு போட்டு கிளறி வச்சுருவாங்க. அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து கரண்டிலேயே போட்டு கிண்ட வேண்டியது தான். இது எங்கள் பையன் சாப்பிட மாட்டான். அவனுக்கு இந்த கீரையெல்லாம் இது இந்த கீரையை சாப்பிடுவாங்களா, ஐயோ நீயே சாப்பிட்டுக்கோங்கம்மா என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஓடிட்டான். அவனுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. அவங்க அந்த இந்த காலத்து பசங்க எதை தாங்க சாப்பிடுவாங்க, எதுவுமே சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நம்ம ஓல்டு ட்ரெடிஷ்னலாக நாங்கள் சாப்பிட்டதுனால நம் நமக்கு தெரியுது, நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். எங்கள் ஹஸ்பண்டும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிடுவார், நானும் ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவேன். இது ஆக்சுவலாக உடம்புக்கு நல்லதுன்றதுனாலே முதல்ல சாப்பிடுவோங்க. ஏன்னா நமக்கு உடம்புல வந்து நம்ம வெயிட் எவ்வளோ இருக்கிறோன்னா, நம்ம உடம்புல வந்து வெயிட் நம்ம சதையை விட தண்ணி தான் அதிகமாக இருக்கும். உண்மைதான். என் என் நானே என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்போம், நல்லா வெயிட்டாக தான் இருப்போம். ஏன்னா நீர் தான் பாதி இருக்கும் உடம்புல, அவ்வளோ நீர் கோத்துட்ருக்கோம் எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இந்த கீரையெல்லாம் மிஸ் பண்ண மாட்டோம். உடனே கிடச்சா ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடுவோம். நீங்களும் கிடச்சா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீர் இறங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உடம்புல இருக்க நீரெல்லாம் வெளியில் போகணும்னு நினச்சா அடிக்கடி சாப்பிடுங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள் கீரை. என்னோடய சமையல்லாம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு யாரும் ஷேர் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நான் சேனல் ஆரம்பித்து ஒன் மந்த் ஆச்சு, இன்னும் நான் சப்ஸ்கிரைப் முப்பது தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே தாண்டி போக மாட்டேங்குது. இந்த கீரை இந்த மாதிரி தான் வரும். சாம்பாரும் கொதிச்சிச்சு நல்லா. எப்படி வந்திருக்கு பாருங்கள் சாம்பார். உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டிங்காக வெயிட்டிங். Happy new year.